தமிழ்நாட்டில் இது பருவமழை காலம். வான் எங்கும் தென்மேற்கு திசையிலிருந்து மேகங்கள் சூழும் நேரம். கிழக்கு தொடர்ச்சி மலைத்தொடர்களில் ஒன்றான சேர்வராயன் மலைத்தொடர் பருவக்காற்று மேகங்களை மழையாய் மாற்றும் வல்லமை பெற்றவை.
சில தினங்களில் அருகில் உள்ள கிராமங்களில் மழை பெய்யத் தொடங்கும். சோளப் பயிர்கள், தீவனப் புற்கள், கரும்பு தோட்டங்கள், தென்னை மரங்கள் மழைச்சாரல் மேகங்களால் நனையப் போகின்றன. வருடம் முழுவதும் மரக்கிளைகளில் தங்கி வாழும் ஒரு பறவை கூட்டத்திற்கு துரிதமாக செயல்பட வேண்டிய தருணம் இது. பருவமழை காலத்தில் பெண் பறவைகளையும் அவை பொறிக்கப் போகும் குஞ்சுகளையும் பாதுகாப்பது ஆண் பறவைகளின் அத்தியாவசிய தேவை. சேலத்தில் காங்கியானூர் கிராமத்தில் ஒரு கிணற்றங்கரையோர மரத்தில் தூக்கணாங்குருவிகள் கூடுகள் கட்டத் தொடங்குகின்றன. அனுபவம் மிக்க ஆண் பறவைகள் வேகமாக செயல்படுகின்றன. தமது அனுபவத்தால் விரைவாக கூடு கட்டும் இவைகள் புதிதாக கூடு கட்ட முயலும் ஆண் பறவைகளை தாக்குகின்றன. இந்த தாக்குதலில் காயமுற்ற ஓர் இளம் ஆண் பறவை தன் முதல் கூட்டை கட்டும் முயற்சியை தொடங்குகிறது. மேலிருந்து பார்க்கும் ஆதிக்கம். மனம் தளராமல் கட்டப்படும் கூடு.
ரசிக்கும் ஒரு பெண் பறவை. தனது முதல் முயற்சி ரசிக்கப்படும் ஆனந்தத்தில் இந்த ஆண் அவளை மேலும் வசீகரிக்க முயல்கின்றான். மேலே பார்த்துவிட்டு கீழிருக்கும் கூட்டை தேர்ந்தெடுக்கிறாள். தனது வீட்டினுள் இருக்கும் இவளை ஆச்சரியத்துடன் பார்க்கும் ஆண்மகன் ஆரவாரத்தில் அங்குமிங்கும் பறந்து திரிகின்றான். தன் கூடு கட்டும் திறனை அவள் முன் வெளிப்படுத்துகின்றான். வடிவ நேர்த்தியில் தனக்கு தகுந்தாற்போல் சில மாறுதல்கள் செய்து இந்த கூட்டை தனதாக்குகிறாள் இந்த பெண். சுற்றுப்புறங்களை உற்று நோக்குகிறாள்.
மேலே இருந்து அமைதியாக அனைத்தும் கண்காணிக்கப்படுகிறது.
வெற்றிடமாய் அவள் கால் பதிந்த இடம். அவளை காப்பாற்ற முடியாமல் தவித்த அந்த கணங்கள். அறிந்திருக்க வேண்டிய ஆபத்தை அலட்சியம் செய்த நான். எங்கே இருக்கிறாய்? எப்பொழுது வருவாய்? மீண்டும் வருவாயா என் இல்லம் தேடி? உனக்கான இந்த நடனம் ரசிக்க நீ இங்கே இல்லை. நீ வடிவம் மாற்றிய இந்த கனவு மாளிகையை கைவிடும் எண்ணம் எனக்கு இன்று இல்லை. தொடர்கின்றேன் என் பணியை.
உன்னை வரவேற்கப் போகும் இந்த வாசலை சோதித்துப் பார்க்கின்றேன். கோபம், பயம், ஆதங்கம். நீ வருவாய், அது நிதர்சனம். உனக்கான அறை இது. வருவாயா என் வாசல் தேடி? நீ வரும் நேரத்திற்காக காத்திருக்கிறேன்.
முதல் காதல், முதல் தவிப்பு, தனக்கான அறையில் தன்மையாய் அவள். புது உற்சாகத்தில் ஆண்.
மேல்கூட்டை கடினமாக கட்டும் ஆண்மகன் வாசல் பகுதியை மிருதுவாக வேய்கின்றான். பெண் பறவை தன் உடல் வாகிற்கு ஏற்றாற்போல் இந்த வாசலை மாற்றி அமைத்துக் கொள்கிறாள். வெளியே சென்று வீடு திரும்பும் தன் துணையை காக்க வாசலில் ஆண் பறவை காத்திருக்கின்றது.
பருவக்காற்று மழையில் பெண் பறவையை நனையாமல் காத்த கனவு மாளிகை. துணையை அரவணைக்க அரணாய் நிற்கும் எழிலோவியம். ஒவ்வொரு ஆண்மகனின் ஏக்கம் அது.
பரிணாம வளர்ச்சி நீண்ட நெடிய ஒரு பயணம். அதன் திசையை நிர்ணயித்து காலவரிசையில் நிகழ்வுகளை அரங்கேற்றுவது சுதந்திரமாய் முடிவுகள் எடுக்கும் பெண் பறவைகளே.